Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி ஒரு பயனுள்ள வீடியோ. madithottam நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இல்லை நீங்கள் தோட்டம் வச்சுருந்தா கூட அந்த தோட்டத்துக்கு கூட இது ஒரு பயனுள்ள வீடியோ தாங்க இருக்கும். நான் வந்து ஒரு மூணு வருஷமாக பயன்படுத்திகிட்டு இருக்கேன் இந்த ஸ்ப்ரேயரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. இது நான் வாங்கியிருந்தேன். இது நான் எப்படி செட் பண்ணி நான் எப்படி கஸ்டமைஸ் பண்ணி பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்ப்ரேயரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அட்வான்டேஜ்லாம் இருக்குது. அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. இந்த sprayer வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் தாங்க வாங்கினேன். ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். இது அமேசான்லேயும் இருக்குது. இது சத்தி sprayer அப்படின்னு போட்டிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பல்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த sprayer தான் நான் வாங்கினேன். கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் மந்த் வாரண்டின்னு போட்டிருப்பாங்க. இப்போ இந்த வாரண்டியில் வந்து ஏதாவது நம்மளுக்கு அந்த பார்ட்ஸு ஏதாவது மோட்டார் ரிப்பேர் ஆகிடுச்சு, வேறு ஏதோ பார்ட்ஸ் உடஞ்சிருச்சு அப்படின்னா இந்த சிக்ஸ் மந்த்துக்குள்ளே நம்ம மாற்றிக்கலாம். எனக்கு அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மோட்டார் வந்து ஃபால்ட் ஆகிடுச்சு. நான் நான் திரும்பி ரிக்வெஸ்ட் பண்ணேன். திரும்பி புது மோட்டாரை எனக்கு அமுச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் வந்து இந்த ஸ்ப்ரேயரை ஃபுல்லாக வந்து கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இது வந்து ஒரு பேட்டரி ஸ்ப்ரேயருங்க. இது வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். ஒரு வாட்டி நீங்கள் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வாட்டி இதை தண்ணி நிரப்பி நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சூப்பராக சார்ஜும் நிற்கிது. இதுக்கு ஒரு சார்ஜர் நான் வச்சுருக்கேன், காட்டுறேன் பாருங்கள். இதான் இதோட சார்ஜர். இப்போ நம்ம வந்து இது சார்ஜரோட இது ஃபீமேல் பின்னு. இங்கே நம்ம ப்ளக் பாயிண்டில் போட்டுட்டு சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா இதில் போடுற மாதிரி இருக்குங்க. இந்த இதில் இருக்குது. இங்கே நம்ம சொருகிக்கலாம். இப்போ இதில் சொருகிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சார்ஜ் ஏறும். சார்ஜ் ஏறும் போது நீங்கள் வந்து மோட்டார்லாம் போட வேண்டாம். சார்ஜ் ஏறினதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு லைட் இருக்குங்க. இது வந்து க்ரீன் லைட் இருக்கும். க்ரீன் லைட் எரியும். அதுக்கப்புறம் ரெட் லைட் எரியும். இதில் இந்த இடத்துல ஆன் ஆஃப் வச்சு வச்சுருக்காங்க. போட்டோம்னா ஆன் ஆகிடும். வெறும் மோட்டராக போடக்கூடாது. சரி, நான் போட்டு காட்டுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லைட் எரியும். சரிங்களா? இந்த இடத்துல லைட் எரியும். இதில் நம்ம செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்பீடு வேணால் இந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்பீடு அது மாதிரி அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாக அந்த டியூப் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் கலர் டியூப் தான் வரும். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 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 மீட்டர் அளவுக்கு வரும். ஒரு மூணே கால் அடி அதுமாரி வரும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஒயர்லாம் வந்து நம்மளாக தான் வாங்கி கஸ்டமைஸ் பண்ணிக்கணும். அதுமாதிரி தான் நான் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். இனிஷியலாக நான் வந்து வாங்கி கட் பண்ணும்போது ஐயோ செட் ஆகுமா அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் செட் பண்ணோடனே சூப்பராக பக்காவாக செட் ஆகிடுச்சு நம்ம தோட்டத்துக்கு. அது நான் எப்படி செட் பண்ணேன்னு ப்ரீவியஸாக கூட ஒரு வீடியோ கூட கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் கூட நான் கொடுக்குறேன். இப்போ அதை பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபில்டருங்க. இந்த ஃபில்டர் தான் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஃபில்டரை க்ளீன் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா இங்கே வந்து அடைக்காமல் இந்த தண்ணியில் நம்ம ஃபில்டரில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து ஃபெர்டிலைசர்லாம் கொடுப்போம்ல, அதை அடைச்சிக்குவோம் அப்பப்போ. ப்ரெஷ்ஷு இருக்குல்ல, பல் விளக்குற ப்ரெஷ்ஷு, அதை வச்சு சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளேயும் நம்ம பாசி மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதையும் நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து நம்ம இது பக்காவாக ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இது வரைக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இடையில வந்து நீங்கள் மோட்டார் ப ஃபால்ட் ஆயிடுச்சு, அந்த டியூப் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம செப்பரேட்டாக மோட்டார் கூட ஆன்லைனில் விற்கிதுங்க. அது ஒரு அறநூறுபா ஐநூறுரூபா அதுமாரி இருக்குது. அதை கூட நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். பேட்ரி கூட நம்ம மாற்றிக்கலாங்க. இடையில ஒரு வாட்டி நம்ம பேட்ரி வீணாயிடுச்சு அப்படின்னா பேட்ரி கூட புதுசாக நம்ம மாற்றிக்கலாம். முக்கியமாக பார்க்க வேண்டியதுன்னு பார்த்திங்கன்னா இதுதான். இதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நான் எப்படி கஸ்டமைஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கனெக்டர் வச்சுருப்போம். இந்த இடத்துல ஒரு கனெக்டர் இருக்கும்.
இது நான் பிடுங்கினா பிடுங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த கனெக்டரை வந்து நான் இப்படி அமுக்கிட்டு பிடுங்கணும். ஓகேங்களா? இதை அமுக்கிட்டு பிடுங்கணும். அதுக்கப்புறம் சொருவும் போது நம்ம எதுவும் பண்ண வேணாம், அப்படியே சொருனாலே போதும். ஓகேங்களா? இது செட் ஆகிட்டும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு கனெக்டரில் இது நம்ம சொருகி இருக்கும். இதையும் நம்ம பிடுங்கும் போது இதை அழுத்திட்டு தான் பிடுங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதை பிடுங்கும்போது பிடுங்கணும்னா இதை அழுத்திட்டு பிடுங்கணும், அவ்வளோதான். இது வந்து இந்த ஆர்ஓ ஆர்ஓ பியூரிஃபையருக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த ஓஸ் தான், அதை தான் வாங்கியிருக்கோம். அதை கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு பத்து மீட்டர் நம்ம வாங்கினாலே போதுங்க. பத்து மீட்டர் நம்ம வாங்கிக்கலாம், தோட்டத்துக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து நான் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த பக்கம் ஆன் ஆஃப், இந்த பக்கம் ஆன், இந்த பக்கம் ஆனு, இந்த பக்கம் ஆஃப், அது மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். இது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர், இது இது மாதிரி வேணால் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய வந்து நாசில்ஸ் இருக்குது. நம்ம எந்த நாசில்ஸ் வேணால் இதில் போட்டு செட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா மோட்டாரும் ஆஃப் ஆகிடும். ஸோ அது ஒரு பெனிஃபிட் நம்மளுக்கு. இப்போ நான் வந்து யூஸ் பண்ணி காட்டுறேன், ரெகுலராக வந்து யூஸ் பண்ணி காட்டுறேன். இதோட என்ன பெனிஃபிட் நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ வாங்க ஸ்ப்ரேயரில் தண்ணி பிடிப்போம். இப்போ நம்மள்கிட்ட இங்கே வந்து பைப்பு இருக்குங்க. இந்த பைப்பில் வந்து நான் ஃபிக்ஸடாக வந்து பார்த்திங்கன்னா இது இங்கேயே வச்சுருவாங்க. இதை நம்ம தூக்கிட்டு அலைய வேண்டாம். இதில் ஆக்சுவலாக ஒரு பெல்ட் இருக்குங்க, தூக்கி த தோலில் மாட்டிக்கிற மாதிரி ஒரு பெல்ட் இருக்கும். அந்த பெல்ட்டெல்லாம் நம்ம கழட்டி போட்டாச்சு. அந்த பெல்ட்டை நம்ம மாட்டிக்கிட்டு போகும்போது நம்மளுக்கு முதுவலிலாம் வந்துடும். அதனால் இந்த டேங்க் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தாங்க இருக்கும். நம்ம எங்கே பார்த்தாலும் போகிறது இந்த டியூப் மட்டும் தான் போகும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நாசில் செட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து தண்ணி நான் ஃபில் பண்ணிகிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம ஃபில்டரில் தண்ணி ஃபில் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஏதாவது நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம் அப்படின்னா இப்போ இந்த ஃபில்டருக்கு மேலே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும், அது நம்மளுக்கு மிக்ஸ் ஆகிடும். இப்போ இதை வந்து நான் முட்டை கரைசல் தயார் பண்ணி வச்சுருக்கேன். முட்டை கரைசல் வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளே ஊற்றி விட்டாச்சு. இப்போ வந்து இந்த தண்ணி வந்து நம்ம பைப்பை திறந்து விட்டோம்னா அது ஃபில் ஆகிடும். இப்போ நம்ம கார்டனில் இந்த பத்து மீட்டர் சொல்லலாம்ல, பத்து மீட்டர்னால் கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி கிட்டத்தட்ட வரும். அந்த முப்பது அடி அளவுக்கு நம்ம சுற்றி எங்கே போனாலும் பார்த்திங்கன்னா நம்ம இதை மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும், அழகாக சல்லுன்னு ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லைங்க, நிறையா வந்து பூச்சி தாக்குதல்லாம் இப்போ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் தாங்க. இந்த பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணுறது கண்டிப்பாக இந்த ஸ்ப்ரே இருந்தால் தான் முடியும். ஏன்னா நான் இங்கேருந்து அடித்தேன் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து ஒரு பதினஞ்சு அடி வரைக்கும் தண்ணி பாயும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வரும். இப்போ நான் யூஸ் பண்ணி காட்டுறேன் தண்ணி நம்பினதுக்கப்புறம் அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகும். இப்போ என்னென்னா இங்கே அவரெல்லாம் போட்டிருக்கோம். இந்த அவரை வந்து பார்த்திங்கன்னா படர்ந்ததுக்கப்புறம் மேலே ஃபுல்லாக ஏறிடும்ல, ஏறினதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்ப்ரேயெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ண முடியாது. இதே மாதிரி ஸ்ப்ரே இருந்துச்சுன்னா அழகாக கீழே இருந்தே ஃபுல்லாக வாஷ் வாஷ் பண்ணி விட்டுறலாம். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா இந்த பூச்சி தாக்குதலை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாங்க. இப்போ தண்ணி நொம்பிகிட்டு இருக்கு, நம்ம உடனே நான் ஸ்ப்ரே பண்ணி காட்டுறேன், ஆன் ஆஃப் பண்ணி காட்டுறேன். சூப்பராக ஒர்க் ஆகும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த sprayer பற்றி கேட்டிருந்தீங்க, அதனால தான் சரி இந்த ஒரு வீடியோவை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாக நொம்பிடுச்சிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது லிட்டர் அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ள ஒரு டேங்கு. இது நம்ம ஃபுல்லாக தண்ணி நிரம்பினதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து பட்டன் போடுறோம் பாருங்கள். பட்டன் வந்து இந்த இடத்துல இருக்குது, உங்களுக்கு காட்டுறதுக்காக திருப்பி வச்சுருக்கேன். இப்போ நான் போட்ட உடனே பார்த்திங்கன்னா தண்ணி வர ஆரம்பிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் மோட்டர் போடுறேன்.
இப்போ தண்ணி இது வரைக்கும் வந்ததுக்கப்புறம் மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இப்போ ஆஃப் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நான் திறந்தேன் அப்படின்னா தண்ணி அப்படியே பீச்சிட்டு அடிக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட் அடிக்குது பாருங்கள். பாட்டுக்கு இங்கேருந்து நான் அடித்தேன் அப்படின்னா இங்கே பாருங்கள், அந்த லாஸ்ட் வரைக்கும் என்னால் தண்ணி கொடுக்க முடியும். இந்த லாஸ்ட் இலையில வரைக்கும் தண்ணி போய் படுது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தாண்டி தண்ணி அங்கே போகுது. இங்கே பாருங்கள், அங்கே உள்ள மஞ்சள் கூட இங்கேருந்து நான் அடிக்கிறேன் பாருங்கள். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு அடி வரைக்கும் அப்படியே பாஞ்சு போய் தண்ணி கொடுக்கும். மேலேயும் நம்ம அடிக்கலாம். இப்போ பாருங்கள், இங்கே மேலே பாருங்கள், இப்போ இந்த அவரைக்காயில் இப்போ மேலே வரைக்கும் நம்ம அடிப்பகுதியில் அடிக்கலாம். இது வந்து அவரைக்காய். இந்த அவரைக்காயில் அடிப்பகுதியில் நம்ம அடிக்கலாம். அடிப்பகுதியில் நிறைய பூச்சிகள் வருங்க. இப்போ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அடிப்பகுதியில் தான் நம்ம அடிக்கணும். சரி, இதே மாதிரி நம்ம அடிக்கும் போது எல்லா பூச்சியும் நம்ம கட்டுப்படுத்தலாங்க. அடுத்த விஷயம் என்னென்னா தண்ணி கொடுக்குறதுங்க. இப்போ நம்ம தண்ணி கொடுக்கறதுக்கு நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனமோ இல்லை சும்மா கையால் ஊற்றுறமோ அப்படின்னா அது எல்லா இடத்துக்கும் பரவலாக பரவாது. ஆனால் நீங்கள் இதே மாதிரி கொடுக்கும்போது மண்ணையும் கொஞ்சம் கலரி விட்ட மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி கொடுத்த ஃபீல் இருக்கும். ஃபுல்லாக தண்ணியும் பரவி கொடுக்க முடியுங்க. அதே மே அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையும் நம்ம லைட்டாக அப்படியே வாஷ் பண்ணி விட்டுக்கலாம். செடிகளுக்கு இலைக்கு மேலே தண்ணி கொடுக்கும்போது தான் அது நல்லா குஷியாக மாறுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தண்ணி கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதனால தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த sprayer பற்றி சொல்லுங்கள். நம்ம அடிக்கடி இதை யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா இந்த sprayer தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஏதாவது ஃபால்ட் ஆனாலும் அதை ரிப்பேர் பண்ணிவிட்டு இதுதான் நம்ம ஒரு ஃபேவரட்டான ஒரு sprayer எனக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் கண்டுபிடிச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி தாங்க. ஆக்சுவலாக நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க, விவசாயிலாம் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுவாங்க. அதை தூக்கிட்டு தான் போய் அடிப்பாங்க வயல்லாம். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மீட்டர்லேருந்து இருபது மீட்டர் வரைக்கும் Extend பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பத்து மீட்டருக்கு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன்னா பக்காவாக இருக்குது. ஒரு இருபது மீட்டர் வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஏக்கர் வயலை வச்சுருப்பாங்க, அவங்களாம் தோலில் மாட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயின் அட்வான்டேஜ்னு சொல்லலாம். இதை நம்ம மாடி தோட்டத்துக்காக கண்டுபிடிச்சோம். இது வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளும் நீங்கள் பயன்படுத்தலாங்க. இங்கே பாருங்கள், அந்த டேங்க் வந்து அங்கே தான் இருக்குது. நம்ம எங்கே வேணாலும் இப்போ நான் மஞ்சள் இருக்குது பாருங்கள், மஞ்சள் மஞ்சளுக்கு வந்து இப்போ மேலாம் அடிக்கணும், பூச்சி வரக்கூடாது, புழு வரக்கூடாது அப்படின்னா இதை மாதிரி நம்ம நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து அழகாக குஷியாக்கி விட்டோம் பாருங்கள். அது பாட்டு தண்ணி அங்கே திறந்து விட்டுறலாங்க. தண்ணி திறந்து விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு இங்கே ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வரலாங்க. கடைசியாக நம்ம கார்டன் கடைசியாக வரைக்கும் போகலாம்.
இந்த ஸ்ப்ரேயரை பயன்படுத்தும் போது தண்ணி கொடுக்கறதுக்கும் சரி, பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கும் சரி, ஃபெர்டிலைசர் கொடுக்கவும் சரி, இது எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா இந்த sprayer யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சும்மா திறந்து விட்டு அடித்தோம் அப்படின்னா சல்லுன்னு மாவு பூச்சிலாம் வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்போ இந்த ஸ்ப்ரேயர்லாம் இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா செடிகளுக்கும் அழகாக நம்ம அடித்து க்ளீன் பண்ணி விட்டாலே போதும், அந்த மாவு பூச்சியும் சரி ஈஸியாக கட்டுப்படுத்தலாம். இந்த sprayer வந்து நான் கஸ்டமைஸ் பண்ணி தான் பயன்படுத்துகிறேன். இது எப்படி கஸ்டமைஸ் பண்ணேன் என்பதை பற்றி ப்ரீவியஸாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அந்த லிங்க்கை நான் ஷேர் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்களும் பயன்படுத்துங்க. இந்த sprayer தான் வாங்கணும் இல்லை, நீங்கள் வேறு எந்த sprayer வேணாலும் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணலாம். சரிங்களா? இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். Thank you friends, happy gardening.